Respected viewers, எங்க எல்லாத்துக்குமே தெரியும், கிட்டத்தட்ட ஈரான்ல வந்து நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். இஸ்ரேல் சார்பா ஒரு உளவு பார்க்கறதுக்கு ஒரு பெண் ஈரான் உள்ளுக்கு ஊடுருவினதுனால அங்க அரசாங்கத்துக்கும் அரசாங்க தலைவர்களுக்கும் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு நிலை வந்து எல்லாத்துக்குமே எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஆனா இது உண்மைக்குமே நூத்துக்கு நூறு உண்மையா? இதுக்கு சாட்சி இருக்கா? ஏன்னா உலக அளவுல பேசப்படுற விஷயம் இல்லையா? அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரில இருந்து பேசப்பட்டு இந்தியா வரைக்குமே இது வந்து பேசப்பட்டுச்சு.
ஈரான் இஸ்ரேல் மோதல் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில ஈரான் தலைவர்களை அழிக்க ஸ்பையா ஒரு பெண் செயல்பட்டது அதிர வச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு உளவாளியாக இருந்து ஈரானை அலறவிட்ட அந்த பெண் யார்? உலகமே தேடும் லேடி கில்லர் ஈரானை நெருங்கியது எப்படி? ஒரு பெண் கிட்ட ஈரான் ஏமாந்தது எப்படி என்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
இந்த எங்கட ரெஸ்பெக்டட் ஜேர்னலிஸ்ட் இருக்காரு உமாபதி இருக்காரு இல்லையா, அவரு கூட சொல்றாரு இவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் இல்ல அப்படின்றாரு. ஆனா இவங்க நூத்துக்கு நூறு ப்ரூஃப் இருக்கு இவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்றது இந்த உளவாளி பெண். இப்ப உண்மைக்குமே இவங்க உளவாளியா இல்லையா, என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நாங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஆனா அதுக்கு முக்கியமா நாங்க இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா, இந்த பெண் அவங்களோட வாழ்க்கையில என்ன தான் நடந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதுல மிக முக்கியமான விஷயம் தான் இவங்க சுன்னி முஸ்லீமா, அதாவது இது அன்எக்ஸ்பெக்டட் இன்சிடென்ட்ல இவங்களோட வாழ்க்கை போற நிலைமையில அப்படியே சுன்னி முஸ்லீமா மாற வேண்டிய ஒரு நிலைமை வருது. அது மட்டும் இல்லாம இவங்களின் தேடலின் உச்சம் சியா முஸ்லீமாவும் இவங்க மாறுறாங்க. இப்படி இவங்க என்ன தேடுறாங்கன்னு கேட்டா, உலகத்துல என்னமோ ஒண்ணு தொலைஞ்சு போனதை தேடுறாங்கன்னு வைங்களே. இப்படி தேடி தேடி இதனுடைய முடிவு இவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு படுகொலையில போயிட்டு இவங்களே புழுறாங்க. ஆனா இவங்க நான் சரியான டிசிஷன் இப்பதான் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களோட வாழ்க்கையில நடந்த சில முக்கியமான விஷயங்கள், இவங்க உளவாளியா இருந்தாங்களோ இல்லையோ, முஸ்லீம்களுக்கு மிக முக்கியமான ஒரு படிப்பினை இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா மனிதர்களுக்கும் ஒரு முக்கியமான படிப்பினை ஒன்று இருக்கு. ஆனா இவங்களோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்றது கட்டாயம் நாங்க தெரிஞ்சுக்கிறாம மீடியாவில சொல்றதெல்லாம் நாங்க வெறுமனே நம்பி வேலை இல்லை. இவங்களோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு நாங்க முழுமையா தெரிஞ்சதுக்கு போறோம். நீங்களே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, இவங்க உண்மைக்குமே உளவாளியா இல்லாட்டி உங்களோட மனசுக்கு இவங்களை பற்றி என்ன பட்டுச்சு அப்படின்னு சொல்றதை. சோ இந்த வீடியோல அவங்களோட வாழ்க்கையில என்ன தான் நடந்துச்சு, அவங்க ஈரானுக்கு போக வேண்டிய நிலைமை ஏன் வந்துச்சு. Welcome to the Global Durian YouTube channel. இவங்களோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னு பார்த்தா, இவங்க பிரான்ஸ்ல பிறக்குறாங்க. இவங்களோட தாய் வந்து ஒரு பிறப்பால் யூத மதத்தை சார்ந்தவரா இருந்தாலும் அவங்க ஒரு செக்யூலர் மைண்ட் செட்டை சார்ந்தவங்க. ஆனா இவங்களோட தந்தை எப்படின்னு கேட்டா, அவர் பிறப்பால் ஒரு யூதனா இருந்தாலும் அவர் யூதர்களை அந்த மதத்தை கடுமையா வந்து எதிர்க்கக்கூடியவர், ஆன்டிசெமிட்டிசம். அவர் தன்னைத்தானே யூதன் அப்படின்னு சொல்லி அவர் எப்பயுமே வந்து வெளிப்படுத்திக்கிட்டதே இல்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஸ்பை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து இந்த மாதிரி தந்தை தாய்க்கு தாய்கிட்ட வந்து வளர்றாங்க. ஆனா இவங்களோட பேர் என்னன்னு கேட்டா கெத்தரின் ஃபெராஷ் ஷக்தாம். இவங்களும் ஒரு யூத பெண் தான். ஆனா இவங்களும் செக்யூலர் மைண்ட் செட். இவங்க சொல்றாங்க ஒரு இடத்துல, இவங்களோட தாய் வந்து யூதனா இருந்தாலும் அந்த செக்யூலர் மைண்ட் செட்ல இருந்தாலும் இவங்க ஏதோ கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. ஆனா இவங்களோட தந்தை வந்து முற்றிலும் வெறுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமையில ஒரு குழந்தை வளரும் போது அதோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு வைங்களே, அது மார்க்கப்பற்று மதம் பற்றி இது ஒன்றுமே இல்லாம தான் வந்து அது வளரும். இதுவும் அப்படியே வந்து ரைஸ் ஆகும் போது இந்த குழந்தைக்கு, அதாவது இந்த கெஃபரின் அப்படின்ற இந்த உளவாளின்னு சொல்லப்படுற இந்த குழந்தைக்கு பதினோரு வயசு ஆகும் போது அந்த தாய் வந்து மரணிக்க வேண்டிய நிலைமை வந்து ஏற்படுது. அதுக்கு பிறகு இவங்களோட தந்தை அவசரமா அவசரமா இன்னொரு கல்யாணம் வந்து முடிச்சுக்கிறாரு. அந்த கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு அவங்களோட தந்தை என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த கத்தரின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தைய, பதினோரு வயசு குழந்தைய பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல, ஒரு ஹை ஸ்கூல்ல கொண்டு போயிட்டு போர்ட் பண்றாரு. அங்க இந்த கத்தரின் வந்து படிச்சு வளர்றாங்க. அங்க வந்து அவங்களோட ஹையர் ஸ்டடி எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அங்க இருந்து கேத்தரின் என்ன செய்யறாங்க, யூகேவை நோக்கி போறாங்க யூனிவர்சிட்டியில போயிட்டு படிக்கிறதுக்கு. யூனிவர்சிட்டிலையும் போயிட்டு இவங்க படிச்சு இவங்க டிகிரி எடுக்கிறாங்க, லாங்குவேஜ் சம்பந்தமான டிகிரி, இவங்க சைக்காலஜி படிக்கிறாங்க. இந்த மாதிரி அது மட்டும் இல்லாம இவங்க பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட், இவங்க வந்து அது சம்பந்தமான டூ மாஸ்டர் டிகிரி வந்து இவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இவங்க யூகேக்கு போனதுக்கு போற யூனிவர்சிட்டிக்கு அங்க இவங்களோட வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னு கேட்டா, இவங்களோட மனநிலைமையில, அதாவது சாதாரண ஒரு பதினெட்டு வயசு மாதிரி ஆரம்பிக்கும் போது இந்த காலகட்டத்துல இவங்களோட தாய் தந்தை எப்படி ஒரு மத ஒரு மதத்தை சார்ந்து அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம மதம் பற்று மார்க்கப்பற்று இல்லாம வாழ்ந்தாங்களோ அது மாதிரி இவங்களும் வாழ்றாங்களே. இவங்களோட தாயும் இல்லையே, தந்தையும் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு வேற இருக்கிறாரு, இப்ப நான் தனியாக இருக்கிறேனே, என் ஐடென்டிட்டி தான் என்ன அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட வந்து வாழும் போது இவங்களுக்கு யூகேல வச்சு ஒரு நபர் வந்து மீட் ஆகுறாரு. அவர் யமன் நாட்டை, அதாவது சுன்னி பிரிவை சார்ந்த ஒரு முஸ்லீம் நபர். இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படின்னு கேட்டா மிகவும் அம்சமா வந்து இருக்கு. எல்லாரும் கெதர் ஆகுறாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி. இவரோட ரிலீஜியஸ் பிலீஃப் எப்படின்னு கேட்டா ஸ்ட்ராங்கா இருக்கு, இவர் பள்ளிக்கு போறாரு, இந்த மாதிரி விஷயங்கள். இதை பார்க்கும்போது இவங்களுக்கு இவரை வந்து ஒரு நெருக்கம் ஏற்படுது. இது அப்படியே காலப்போக்குல காதலா மாறுது. அப்படியே ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சுக்கிற அளவுக்கு இவங்களோட அந்த ஜேர்னி வந்து போகுது. திருமணம் முடிச்ச உடனே இந்த ஹஸ்பண்ட் அப்படி சொல்ற அவர் சொல்றாரு, எங்கட ஃபேமிலி வந்து யமன்ல தான் இருக்கிறாங்க, உங்களை ஏத்துக்கிறணும்னு சொன்னா நீங்க எங்கட மார்க்கத்தை வந்து தழுவணும் அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. ஏன்னு கேட்டா ரெண்டு பேர் ரெண்டு மார்க்கத்துல இருந்தா வந்து பிரச்சனை வரும், யாராவது ஒருத்தர் ரெண்டு ஒரு ஒருத்தர் விட்டு கொடுத்தனே ஆகணும். அப்ப இவர் இப்படி சொன்னோன்னே அந்த கேத்தரின் அப்படின்னு சொல்றவங்க அவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க, சரியா எனக்கு இதை பத்தின ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாத நிலைமையில நானும் வந்து இஸ்லாம் மதத்தை வந்து தழுவினேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இப்படி இருக்கும்போது இவங்க திருமணத்துக்கு போற கண்டினியூவா ஒன்பது வருஷம் யூகேல வந்து இவங்க வாழ்றாங்க. இவங்களுக்கு பத்தொன்பதாவது வயசுல ஒன்னாவதுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்குது, மூணு வருஷம் கழிச்சு ஒரு பெண் குழந்தை இவங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி கட்டத்துல ஒரு ஒன்பது வருஷம் கழிச்சதுக்கு போறோம் இவங்களோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க, என் ஃபேமிலி யமன்ல தான் இருக்கு, நாங்க அங்க போகணும்னு சொன்னது போறோம் யமனுக்கு போறாங்க. யமனுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட நாலு வருஷம் இவங்க வாழ்றாங்க. யமன்ல நடக்கிற விஷயம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒரு திருப்பு முனை இவங்களோட வாழ்க்கையில. யமன்ல இவங்க என்னன்னு கேட்டா அங்க போனதுக்கு போறோம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இவங்க வந்து நோட் பண்ற ஒரு இவங்க கஷ்டப்பட்ட ஒரு விஷயம் அவங்க வந்து தெரிவிக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இவங்க பிறப்பால் யூத மதம் தானே என்னத்தா இருந்தாலும் அப்படி இருக்கும்போது இவங்கள கணவருடைய தாய், அதாவது இவங்களுடைய மாமி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த தொலைக்காட்சியில வந்து இஸ்ரேல் நடக்கிற அநியாயங்கள், யூதர்கள் செய்யற அநியாயங்கள் வந்து உலகத்துல வந்து அதிகமா வந்து காட்டப்படும் இல்லையா, டிவி சேனல்ல காட்டப்படும் இல்லையா. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கத்தரின் ஃபெரா ஷக்தாமுடைய மாமியார் அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இவங்களுக்கு வந்து ஏசுவாங்க அந்த யூதர்களை சொல்லி, அதாவது உங்களோட இந்த இனமே இப்படிதான், யூத இனமே இப்படிதான், இவங்களாலதான் இன்னைக்கு உலகமே இப்படி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களை வந்து குத்தி காட்டுவாங்க. யாரு செஞ்சாலும் பில பில தான். இவங்க ஏதோ ஒரு நிலைமையில இந்த புனிதமான இஸ்லாம் அப்படின்ற மார்க்கத்தை தள்ளி வந்திருக்கிறவங்களுக்கு இதனுடைய சரியான நேர் வழியை வந்து கற்றுக் கொடுக்கறது தான் எங்கட வந்து பொறுப்பா இருக்கணுமே ஒளிஞ்சி ஐயோ போற ஒரு தேவையில்லாத விஷயத்தை எடுத்துக்கிட்டு இல்லாட்டி இன்னொருத்தர் வந்து கை காட்டிக்கிட்டு அவர் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு தவறு. வந்தவங்களை வர வைக்கிறது தான் உண்மையான இஸ்லாமுடைய பண்பா இருக்கணும். ஆனா இவங்க வந்து அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுக்கிறாங்க. அதனால இந்த கத்தரினுக்கு மிகப்பெரிய ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங், இவங்களுக்கு சரியான ஒரு கஷ்டமா வந்து இருந்திருக்கு, மனவேதனையா வந்து இருந்திருக்கு. இந்த நிலைமையில இவங்க சும்மா இருக்கல. இப்ப இவங்க என்ன செய்யறான்னு கேட்டா, இவங்கட இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இவங்களுக்கு வந்து போர் அடிச்சிருக்கு. அந்த நேரம் வந்து இவங்க எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்படி இவங்கட இந்த இவங்கள சில ஈக்கக்கூடிய இந்த குவாலிஃபிகேஷனை வந்து இன்னும் நாங்க பலப்படுத்தணும், இன்னும் அதிகமாக்கணும்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா, மறுக்கா யமன்ல வச்சு இவங்க ஸ்டடி பண்றாங்க. அதனுடைய இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்னன்னு கேட்டா, இவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகுறாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க ஒரு எக்கனாமிஸ்ட் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி இவங்க ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட். சரியா? இப்ப இப்படி இருக்கும் போது இதனுடைய முடிவு என்னன்னு கேட்டா, இவங்களுக்கு யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனுக்கு அதோடைய செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து ஒரு கன்சல்டன்டா யமனுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. மிக ஒரு சிறந்த வாய்ப்பு. ஆனா இவங்க முக்கியமா ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். இவங்க வந்து அடிக்கடி ஒவ்வொரு விஷயமும் ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. மிடில் ஈஸ்ட்ல முக்கியமா நடக்கிற விஷயங்கள் என்னடா இது அடிச்சுக்கிறாங்களே இப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இவங்களோட தலையிலுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும் இவங்க சொல்ற மாதிரி. அப்ப இந்த மாதிரி ஒரு நேரத்துல இவங்க முக்கியமா என்ன யோசிக்கிறாங்கன்னு கேட்டா, இதுதான் வெரி முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று முக்கியமா முஸ்லீம்களுக்கு. நாங்க யூகேல பிரான்ஸ்ல இருக்கும் போது எங்கட தாயாகிய இவங்க ஒரு யூத மதத்துல ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. அவங்க ஒரு செக்யூலர் மைண்ட் செட். செக்யூலர் அப்படின்னு சொன்னா அதோட உண்மையான டெபினேஷன் என்னன்னு சொல்லி கட்டாயம் நாங்க விளங்கிக்கிறோம். என்னன்னு கேட்டா, அரசியல் ஆன்மீகம் ரெண்டுலயுமே இறைவனுடைய வழிகாட்டுதல் இருக்கும். நாங்க ஆன்மீகத்துல மட்டும் இறைவனுடைய வழிகாட்டுதல் எடுத்துட்டு அரசியல் எப்படி வேணாலும் தொலைஞ்சுப்போ, அதை வந்து யார் யாராவது மனிதர்கள் வந்து உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த சிஸ்டத்துல நாங்க சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம நாங்க வாழ்றோம் இல்லையா, இதுதான் செக்யூலர் பொலிட்டிக்கல் சிஸ்டம். அதுக்கு மிக சிறந்த உதாரணம் தான் மனுஷன் குரங்குல இருந்து வந்தான் அப்படின்றதுக்கான அவங்க போட்ட விதை தான் அது. அப்ப இந்த மாதிரி அவங்களோட கத்ரீன் தன் தாய் வந்து இப்படி இருக்கும்போது அவங்க செக்யூலர் மைண்ட் செட் மட்டும் இல்லாம இந்த யூத மதத்தில் இருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களை மட்டும் இவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப யமன்ல இந்த சுன்னி பிரிவை சார்ந்த இவங்களோட கலாச்சாரம் எப்படின்னு கேட்டா, இவங்க மார்க்கத்தின் அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை வந்து இவங்க செய்யறாங்க. அப்ப இந்த கேத்தரின் ஃபெராஸ் சொல்றாங்க, இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் நான் யூகேல ஒன்பது வருஷமா முஸ்லீமா இருந்தேன், அங்க இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரங்கள் அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் வேற மாதிரி இருக்கு. இங்க யமன்லயும் வந்து அதே தான் செய்யறாங்க, வேற வேற மாதிரி இருக்குது. இது வந்து அந்த பரம்பரையா செஞ்சுக்கிட்டு வர ஒரு விஷயமா வந்து கண்டினியூ ஆகிட்டு வருது, இடத்துக்கு இடத்து மாறி மாறி வருது. ஆனா இங்க அறிவுக்கு இடமே இல்லையே. அந்த இடத்துல இவங்க கேட்கறாங்க, இந்த பூமியில இவ்வளவு அநியாயம் நடக்குது, இந்த மனித இனத்துக்கு எதிரான சில விஷயங்கள் நடக்குது, இதுக்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இப்படி ஒன்று இல்லையா, இந்த மாதிரி ஒரு யோசனை வந்து இவங்களுக்கு வருது. இந்த நேரம் தான் ஒரு மிக முக்கியமான விஷயம். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, இவங்கட யமன்ல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஹூதி சிக்கிறாங்க இல்லையா, இந்த ஜெய்தியாக்கள், இவங்களுடைய எழுச்சி வருது. இப்ப இவங்க ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், அது மட்டும் இல்லாம human United Nation Organisation Security கவுன்சிலுடைய consultant, அதனால இவங்களுக்கு எங்க வேணாலும் போகலாம், எங்க ரிசர்ச் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு திட்ட தெளிவா விளங்குது என்னன்னு கேட்டா, இந்த சியான்னு சொல்லி ஒரு பிரிவு ஒண்ணு இருக்குது, இவனுங்க என்னடா செய்யறானுங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜெய்தியாக்கள்கிட்ட போயிட்டு இவங்க வந்து கேட்டிருக்காங்க, என்ன செய்றீங்க, ஏன் இப்படி நடக்குது அப்படி இப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்க அடக்குமுறைக்கு எதிராக ஃபைட் பண்றோம், இது எங்களோட மார்க்கம் அப்படின்னு வந்து அழகா வந்து சொல்லிக்கிறாங்க. நாங்க உண்மையை தான் நாங்க பேசுவோம், நாங்க யாருக்கும் அநியாயம் செய்யறவங்க இல்ல, நாங்க அநியாயம் செய்யணும்னு எங்களுக்கு அவசியம் இல்ல, நான் ஆனா எங்களை வந்து அநியாயமா வந்து இப்படி படுகொலை பண்றாங்க, இவங்க மிகப்பெரிய உலக அளவுல பேனல் எல்லாம் வச்சிருக்கிறாங்க இப்படின்னு சொல்லி பேசும்போது இவங்க நினைக்கிறாங்க, அடடா நாங்க தேடுற அரசியல் ரீதியான சில விஷயங்களுக்கு இவங்க வச்சிருக்கிற மார்க்கம் சியான்னு சொல்றது வந்து இவங்க அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது எங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சு போற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு டிசிஷனுக்கு வந்து ஷியா மார்க்கத்தின் மேல ஒரு சின்ன பற்று இவங்களுக்கு இப்ப வந்து வருது. இதே மாதிரி இவங்களோட மனசுல உள்ள முக்கியமான ஒரு கவலை என்னன்னு கேட்டா, மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் இல்லையா? அதாவது இந்த பூமியில எவ்வளவு அநியாயம் நடக்குது, ஹியூமன் ரைட்ஸ் பறி போகுது, இதை பாதுகாக்கக்கூடிய மாதிரி வழிகாட்டுதல் மார்க்கத்தில் இல்லையா? அநியாயங்களா வந்து கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே ஆளுக்கால், நாடுகளுக்கு மத்தியில் எவ்வளவு பிரச்சனை இருக்குது. சிம்பிளா சொல்ல போன ஒரே வார்த்தையில யூனிவர்சல் வேல்யூஸை பத்தி பேசக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படி ஒன்றும் எதுவுமே இல்லையா? அரசியல் சொல்றது அவ்வளவு முக்கியம் தானே அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கும் போது, இப்ப இவங்க யாரு? இவங்களே ஒரு செக்யூலர் மைண்ட் செட்ல உள்ளவங்க. அதாவது மார்க்கத்துல அரசியலின் வழிகாட்டுதல் இறைவனிடமிருந்து எங்களுக்கு தேவையில்ல, ஆன்மீக துறையில மட்டும் தான் எங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் தேவைன்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிற இந்த சிஸ்டத்தை தான் இவங்களே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இவங்க அதாவது யோசிக்கணும், ஆனா சரியா யோசிக்கணும். வெறுமே வந்து படிப்பை நம்பி இந்த செக்யூலர் எஜுகேஷனை நம்பி இதனால தான் இவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கவலை கடைசிக்கு வந்து ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி ஒரு இவங்க தேடுறாங்க இல்லையா இந்த யூனிவர்சல் வேல்யூஸ். இந்த யூனிவர்சல் வேல்யூஸை பத்தி இவங்க சும்மா ரிசர்ச் பண்ணும்போது, நானும் இதை பத்தி தேடும் போது, இப்போ இவங்க உளவாளின்னு சொல்றாங்களே, அப்ப நாங்களும் ஒரு உளவாளியா மாறணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல நான் வந்து சும்மா சாட் ஜிபிடி கிட்ட போயிட்டு டக்குன்னு கேட்டேன், குர்ஆன் பேசக்கூடிய யூனிவர்சல் வேல்யூஸ் என்ன அப்படின்னு கேட்கும் போது அது போட்டுச்சு பாருங்க ஒரு பட்டியல் உண்டு, அவ்வளவு சிறப்பா இருக்கு. அதாவது இந்த உலகத்துல என்ன என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துக்குமே வந்து அது வந்து அவ்வளவு அழகா வந்து விட சொல்லுது. இவங்களோட மனசுல என்ன என்ன இருக்கோ அது எல்லாத்துக்குமே விட அதையும் தாண்டி இருக்கு. சோ இவங்க வந்து இதை ஏன் பார்க்கல இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது சுன்னி பிரிவை சார்ந்தவங்களையும் யூதர்களையும் இல்லாட்டி சியா பிரிவுகள் இந்த மதத்தையும் மார்க்கத்தையும் பின்பற்றக்கூடிய நபர்களை பார்த்தாங்களே, அவங்க பின்பற்றக்கூடிய அவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க நூல்களை வந்து முழுமையா வந்து கடைசி வரைக்கும் பார்க்கல. இந்த நேரத்துல இவங்க இந்த ஷியாக்களை பத்தி ஸ்டடி பண்ணும் போது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு அம்புது. என்னன்னு கேட்டா, இந்த ஒரே ஒரு மனிதர் இருக்காரு, இவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஃபாலோவர் இருக்கிறாங்களே, அதாவது கர்பலா ஹுசேன் அலி அல்லாஹ், அப்ப இவர் கூட வந்து இந்த ஆபரேஷனுக்கு எதிராக போனவர் தானே அப்படின்னு சொல்லி அரைக்குறையா வந்து ஹுசேன் அலி அல்லாஹ் வந்து இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஹுசேன் அலி அல்லாஹ் கூட வந்து அவங்க போன விஷயம் என்னன்னு கேட்டா அறிவின் உச்சக்கட்டம். அதை பத்தி விடிய விடிய பேசலாம். அவங்க செஞ்ச உடைய வேலை வந்து அது உலகத்துல இது வரைக்கும் ஒரே மனிதர் தான் செஞ்சாங்க. இன்றைக்கும் இந்த அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடிய இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சில ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இன்றைக்கும் ஹுசேன் அலி அல்லாஹ்வுக்கு தான் பயம். ஏன்னா அவர் செஞ்ச வேலை அவ்வளவு அறிவு சார்ந்த வேலை. ஆனா அதெல்லாம் இங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைன்னு எனக்கு தேடி பார்த்த அளவுக்கு வந்து விளங்குது. அப்ப இவங்க இந்த ஹுசேன் அலி அல்லாஹ்வையும் பார்த்துட்டு இந்த மாதிரி ஆபரேஷனுக்கு எதிராக வந்து போராடக்கூடிய ஒரு மதமா இருக்கிறாங்க. இவங்க உண்மையை பேச சொல்லி வலியுறுத்துறாங்க இந்த ஷியாக்கள். அது மட்டும் இல்லாம இந்த எப்படி மார்க்கத்தின் அடிப்படையில் வந்து நாங்க ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறது, அறிவுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு வந்து இவங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. அதாவது சடங்கு சம்பிரதாயங்களை பத்தி இவங்க வந்து பெருசா வந்து ஃபோக்கஸ் பண்றது இல்ல. சோ இதனால இதுதான் எங்களுக்கு சரியான ரூட்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கட்டத்துல ஷியா மதத்தையும் வந்து தழுவுறாங்க. இப்ப என்ன இப்ப நினைச்சிட்டு கேட்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்துல மறுக்கா யூகேக்கு போறாங்க. இப்ப ஹஸ்பண்ட் இவங்களோட சுன்னி பிரிவு, இவங்க ஷியா பிரிவா இருக்கிறாங்க. சோ செட் ஆகாது.
டிவோர்ஸ் ஆகிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஈரான் ஒரு முக்கியமா இவங்களுக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்புறாங்க இந்த கத்தரின் ஷக்தாமுக்கு. என்னன்னு கேட்டா, இவங்க யமன்ல இருக்கும் போது இந்த மதங்களை ஒப்பிட்டு இவங்க வந்து சில ஆராய்ச்சி பண்ணிருப்பாங்க. அப்ப இந்த ஷியா மதத்தை வந்து ஆதரிக்கக்கூடிய இவங்க இந்த சவுதி அரேபியா இருக்கு இல்லையா, இதையும் பத்தி இவங்க ரிசர்ச் பண்ணி வந்து அவங்க சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, இந்த யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிசல் வந்து இப்படி நல்லா பேசுறாங்களே, பண்பா இருக்காங்களே, ஹியூமன் ரைட்ஸ்ன்றாங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பத்தி உண்மையை பேசணுன்றாங்களே, மார்க்கத்தின் அடிப்படையில் யோசிக்கணும்னு சொல்றாங்களே, மனித உரிமைகள் பேண பண்ணணும்னு சொல்றாங்களே, இந்த ஆட்களை புடிச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சவுதி அரேபியா வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது, இவங்க யாருன்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அவங்க ஒரே வார்த்தை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, Sunni Saudi Arabia is the cradle of radical Islam. ஒரு கடும் போக்குத்தனமான, ஒரு ஜாதி அதிக போக்குத்தனமான ஒரு மார்க்கம் இவங்க சவுதி அரேபியா வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க எழுதின ஒரு நாவல். ஏன்னா இவங்க ஜேர்னலிஸ்ட் வேற இல்லையா, அப்ப இவங்க இந்த எழுதின இது வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய முல்லாக்கள் அவங்க இந்த தேடி பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க டைம் ஆஃப் இஸ்ரேலுக்கு வந்து ஜயனிஸ்டுகளுக்கு எதிராக வந்து பல விஷயங்கள் இவங்க எழுதிருக்கிறாங்க. இன்னும் வந்து அந்த பதிவு வந்து அப்படியே இருக்கு. அவங்க அதாவது மூன்றாம் கோயில இருந்து அங்க எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் எழுதிருக்காங்கன்னு கேட்டா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் எழுதிருக்காங்க ஜயனிஸ்டுகளுக்கு எதிராக. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த பைத்துல் முகத்தஸ் இருக்கு இல்லையா, இதை இடிச்சிட்டு தான் இந்த ஜயனிஸ்டுகள் வந்து மூணாவது கோவில், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பள்ளியை வந்து மறுக்கா கட்ட போறாங்க மூணாவது தடவை. இந்த வழிகாட்டுதல், அதாவது பைத்துல் முகத்தஸை இடிச்சிட்டு இப்படி கட்டணும்னு சொல்லி வழிகாட்டினது யாருன்னு கேட்டா, ஒரு யூத ரெடிக்கல் ரப்பி, ஒரு யூத உலமா தான் வந்து இந்த மாதிரி சவுதி அரேபியா மாதிரியே ஒரு கடும் போக்கு சிந்தனையுடைய ஒரு ரப்பி யூத உலமா தான் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதான் இதாண்டு எக்கச்சக்கமா போட்டிருக்காங்க. ஒவ்வொரு உலமாக்களும் முஸ்லீம்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயத்தை அவங்க அங்க எழுதிருக்கிறாங்க. ஆனா எங்கட உலமாக்கள் அதை பத்தி பேசுறதே இல்ல அன்பார்ச்சுனேட்லி. இது எப்படியோ இந்த மாதிரி இவங்க விஷயங்கள் எழுதினால ஈரான் வந்து இவங்களை கவர்ற அளவுக்கு வந்து இவங்க எழுதிருக்காங்க. ஈரான் வந்து இவங்களுக்கு அழைப்பிடல் விருது என்னன்னு கேட்டா, பாலஸ்டைன் சம்பந்தமா ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து எதிராக வருவாங்க எங்க டெஹ்ரான்ல, அதுக்கு வர சொல்லி இவங்களுக்கு வந்து இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு வந்து இவங்க போறாங்க. போனதுக்கு போற இவங்க என்னன்னு கேட்டா, இப்ப இவங்க தனியா விட்டாங்க. அந்த கான்ஃபரன்ஸ் உள்ள தூரத்துல ஆயத்துல்லா ஹமீன் இருக்கிறாரு, ஹமாஸ் லீடர் இருக்கிறாரு, இப்ராஹிம் ரைசி இருக்கிறாரு, நசருல்லா இருக்கிறாரு. இந்த மாதிரி இடத்துல இவங்க தனியாக இருக்கும் போது இப்ப இவங்களுக்கு ஒரு சிந்தனை ஒன்று வருது. என்னன்னு கேட்டா, இவங்க சொல்ற மாதிரி இருந்தாலும் ஏண்ட இனம் வந்து யூத இனம், அந்த இனத்தை வந்து அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு கூட்டத்துல வந்து இப்ப நான் இருக்கிறேன். அந்த கூட்டத்தை அழிக்கிறதுக்கு அந்த கூட்டத்தை சார்ந்த என்னையே வந்து இவங்க ஒரு டூலா வந்து பாவிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு நினைப்பு வந்து இவங்களுக்கு வந்திருக்கு. ஆனா புறவிக்கு அதுதான் நடந்துச்சு அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. ஏண்டா இவங்களும் வந்து நல்ல அரசியலை வந்து உற்று கவனிக்கக்கூடியவங்க, இவங்களோட தலையும் வந்து அரசியல் தலை, இவங்களை அப்படியெல்லாம் யாருக்கும் ஏமாத்தியும் இயலாது. அதே மாதிரி இவங்க நினைச்ச மாதிரியே நடந்துச்சு அப்படின்னு இவங்க வந்து சொல்றாங்க. இப்ப இப்படி இருக்கும் போது ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்ட இந்த கான்ஃபரன்ஸ் ஹால்ல வச்சு என்னதான் இருந்தாலும் இந்த சியா பிரிவை சார்ந்தவங்க நாங்க தேடின மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த சில விஷயங்களுக்கு, இந்த பொலிட்டிக்கல் கரப்ஷனுக்கு இவங்கள்ட்ட வந்து விடிய தேடி மார்க்க ரீதியா போறாங்க, நாங்க இவங்களோடய இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யூதர்களுக்கு எதிராக வேலை செய்யறதுக்கு நான் ஒரு கோஸ்ட் மாதிரி வேலை செஞ்சேன் அப்படின்னு வந்து இவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்படியே கண்டினியூ ஆகிட்டு போகும்போது அங்க இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சில ஆட்கள் இவங்க திருமணம் முடிச்சு டிவோர்ஸ் ஆகிக்கக்கூடிய இந்த நிலைமையில ஈரான்ல வந்து இந்த முத்தாஹ் முறையில திருமணம் முடிப்பாங்க சில ஆட்கள், சரியா, சில பிரிவை சார்ந்தவங்க, எல்லாமே இல்ல.
அப்ப அந்த மாதிரி முத்தாஹ் முறையில திருமணம் முடிக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ணினாங்கன்னு சொல்லி சில இடத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கு. அதே மாதிரி சில ஆட்கள் இவங்களை வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. சில ஆண்கள் வந்து உடல் ரீதியா வந்து அதாவது உடல் உறவு வச்சுக்கிறதுக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இது சார்ந்து சில விஷயங்கள் நாங்க ஃபர்தர் தேடி பார்க்கும்போது ஈரான்ல இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு வந்து அவர் வந்து நின்றாரு. ஆனா வந்து ரிஜெக்டட் ஆயிட்டாரு. கேபிஎன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்னன்னு கேட்டா, ரீசென்ட்லி ஈரான்ல நடந்த இந்த அனைத்து விதமான இந்த விஷயங்களுக்கும் இந்த ஒரு அலட்சிய போக்கா வந்து இந்த அரசியல்வாதிகள் இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா, இந்த கேத்தரினோட வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட அரசியல் வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து உடலுறவு வச்சுக்கிட்டாங்க. இந்த அலட்சிய போக்கு தான் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்குன்னு இவர் சொல்றதுக்கு, அது அப்படியே கேஸ் கோர்ட்டுக்கு போறதுக்கு. அப்ப ஈரான் இருக்கக்கூடிய அந்த கோர்ட்டுடைய மீடியா இருக்கு இல்லையா, அவங்களோட சைட்ல என்ன போட்டிருக்கான்னு கேட்டா, இந்த கவகேபியன் சொன்ன இந்த கூற்ற கோர்ட் வந்து எந்த ஆதாரமும் இல்லாதனால முற்றிலும் வந்து இதை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த சைட்ல வந்து போட்டிருக்கு. அதிகமான சைட்ல வந்து இதை போட்டிருக்கு. ஆனா மேலோட்டமா வந்து இந்த கேத்தரின் வந்து சொல்றாங்க, இந்த உடலுறவுக்காக வந்து ப்ரொபோஸ் பண்ணினாங்கன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆனா எவ்வளவு தூரத்துக்கு உண்மையோ தெரியாது. உம் இவங்க சொல்றது மட்டும்தான் அது வந்து இருக்கு. ஆனா வேற எங்கேயுமே வந்து ஈரான்ல வந்து ஹைகோர்ட்லயே வந்து இது வந்து ஸ்ட்ரிக்ட்லியா வந்து எந்த எவிடன்ஸுமே இதுக்கு இல்லைன்னு சொல்லி புறக்கணிச்சிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஆவினத்துக்கு போறோம் இவங்க மனசுடைய நிலைமையில வந்து இப்ப இருக்கிறாங்க. தனியா இருக்கிற எனக்கு இப்படி ஆவிச்சே அப்படின்னு சொல்லி இவங்க மனசுடைஞ்ச நிலைமையில ஒரு சந்தர்ப்பத்துல யூகேக்கு போறாங்க. யூகேக்கு போயிட்டு இவங்களோட ஹிஜாபை கழட்டி போடுறாங்க. அப்படி இருக்கும் போது ஈரான்ல மறுக்கா ஒரு டிவி நிகழ்ச்சிக்கு இவங்களை அழைப்பிக்கப்படுது. அப்படி அழைப்பிச்சது போறோம் இவங்க வந்து ஹிஜாப் இல்லாம அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது ஈரான்ல உள்ளவங்க சொல்றாங்க, நீங்க கட்டாயம் வந்து ஹிஜாப் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இவங்க கேத்தரின் சொல்றாங்க போடல. அதனால இவங்களுக்கு ஈரானுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியா வந்து அன்றைக்கு நாள் வந்து இவங்களுக்கு பதியுது, அந்த கேரக்டர் வந்து பதியுது. ஈரானை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்கு தள்ளி வர மாதிரி விளங்கும் போது இவங்க மறுக்க வந்து யூகேக்கு போறாங்க. யூகேக்கு போயிட்டு இவங்களோட பெண் புள்ளைய வந்து இவங்க சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அந்த பெண் புள்ளை இவங்களுக்கு சில முக்கியமான இவங்களோட குழந்தை சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கு. என்னன்னு கேட்டா, கேத்தரினை பார்த்து அவங்களோட தாயை பார்த்து, நீங்க எப்பயுமே எனக்கு ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை நினைச்சுன்னு சொன்னா ரெண்டு பக்கத்தையும் பார்க்க சொல்லி நீங்க எனக்கு கட்டளை போடுவீங்களே, எனக்கு நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்களே, இந்த யூதர்கள்ல பலஸ்டைன்ல இஸ்ரேல் இருக்கக்கூடிய இந்த யூதர்கள் ஜயனிஸ்டுகள் சைட்ல மட்டும் நீங்க ஏன் எப்பயுமே பலஸ்தீன் அவங்களோட சைடை மட்டும் பாக்குறீங்க? ஏண்டா பலஸ்தீன்களுக்கு சார்பா தான் இவங்க அவ்வளவு வந்து கட்டுரைகள் பிளாக்ஸ் வந்து எழுதி போட்டுருக்காங்க. ஆயத்துல்லா ஹமேனி அவங்களோட பர்சனல் வெப்சைட்ல வந்து இவங்க வந்து எழுதுறதுக்கு வந்து அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருந்துச்சு அந்த அளவுக்கு. அப்ப இவங்க மகள் கேட்கறாங்க, நீங்க ரெண்டு சைடையும் பார்க்கணும்னு சொல்லுவீங்களே, நீங்க ஏன் ஒரு சைடை மட்டும் இதுல பாக்குறீங்க, இதுல யூதர்களோட சைடையும் நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலை வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுல உள்ள இந்த வீடியோவை பாருங்க. அதாவது ரூடி ரோத்மேன் அப்படின்னு சொல்லக்கூடியவரோட அந்த யூடியூப் சேனல். இப்ப இவங்க அந்த நேரத்துல பாக்காட்டியும் கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க பாக்குறாங்களாம் ஒரு சந்தர்ப்பத்துல மகள் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க சொல்றாங்க, அந்த வீடியோ நான் பார்த்தது, அது சம்பந்தமான சில விஷயங்கள் நான் தேடி பார்த்தது என் வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனைக்கு வந்து என்னை கொண்டு வாரதுக்கு என்ன மகள் செஞ்ச உதவி நான் மறக்க மாட்டேன். அதை பார்த்தது பொறுத்தா உண்மை என்னன்னு சொல்லி நான் விளங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நான் வந்து தொலைஞ்சு போன என்ன ஐடென்டிட்டி வந்து எனக்கு இந்த வீடியோ மூலியமா என்ன மகள்ட வழிகாட்டுதல் மூலியமா எனக்கு கிடைச்சிச்சின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் மாசம் இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஜயனிஸ்ட் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அறிவிக்கிறாங்க.
அதோட எப்ப இந்த நிகழ்வு நடந்துச்சோ ஈரான்ல இருக்கக்கூடிய ஒபிஷியல் சைட்ல இவங்களோட பதிவு அது இது இவங்க ரிலேட்டடான எல்லாத்தையுமே வந்து டிலீட் பண்ணிடுறாங்க. சில விஷயங்கள் இன்னும் இருக்குதுன்னு சொல்றாங்க. ரீசென்ட்லி நான் பார்த்த ஒரு வீடியோல இவங்க மறுக்கா இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் ஒரு ஏத்திஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முற்றிலும் இறைவனை மறுக்கக்கூடியவரா வந்து இப்ப வந்து இவங்க மாறி இருக்கிறாங்க. சோ இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குது? உண்மைக்குமே நாங்க பார்க்க போனா உலகமுமே இவங்க ஒரு ஸ்பை அப்படின்னு சொன்னாலும் ஈரானுக்கு ஊடுருவிய இவங்களும் அதை ஒத்துக்கிறாங்கல்ல, இஸ்ரேல் சார்ந்த சில மீடியாக்கள்லையும் அதை ஒத்துக்கிறல்ல, அது போட்டு இல்ல. ஈரான் சார்ந்த முக்கியமான அவங்களோட ஒபிஷியல் சைட் இருக்கட்டும், இல்லாட்டி வெஸ்ட் ஏசியா நியூஸ் ஏஜென்சியா இருக்கட்டும், இல்லாட்டி ஈரான் ஏசியாவா இருக்கட்டும், இன்டர்நேஷனல் ஈரான்ல இருக்கட்டும், எதுலையுமே இவங்க உளவு பார்த்ததுன்னு சொல்றதுக்கு ஈரான் தரப்புல எந்த ஒரு ஆதாரமுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க ஏதோ அரசியல் சார்ந்த விஷயங்கள் அதிகமா படிச்சதுனால பூமியில நடக்கிற சில பிரச்சனைகளுக்கு வந்து இந்தர்களை பார்த்து ஜட்ஜ் பண்ணினாங்க. மார்க்க நூல்களையும் மார்க்கத்தின் போதகர்களையும் உண்மையான போதகர்களையும் பார்த்து இவங்க வந்து எந்த ஒரு கவனமுமே அதிகமா செலுத்தலைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டா ஹைகோர்ட்டுக்கு முன்னுக்கு ஒரு பதாகையில போட்டிருக்கு, the world best lawgiver is prophet Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபர்தர் டீடைல்ஸ் அவங்களோட வெப்சைட்ல வந்து போட்டிருக்கு. இந்த பூமியில் நடக்கிற அநியாயம், அதாவது இந்த யூனிவர்சல் வேல்யூஸ் இருக்கு இல்லையா, அதாவது அது சம்பந்தமான அனைத்து விஷயமுமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி செஞ்சு காமிச்சு இந்த மக்கள் கையில பாரம் கொடுத்துட்டு போனதை பக்கம் பக்கமா போட்டிருக்காங்க. அதெல்லாம் இவங்க பார்த்துருந்து சொன்னா இன்னைக்கு இறை மறுப்பாளரா வந்து இவங்க மாறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அறிவை தேடுறேன் அறிவை தேடுறேன்னு சொல்லிட்டு அந்த அறிவையும் சரியான சோர்ஸ்ல இருந்து தான் நாங்க எடுக்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு எஜுகேஷனை மட்டுமே நம்பி நாங்க சரி பிழை தேடி போனா கடைசிக்கு இந்த நிலைமையில தான் வந்து முடியும். சோ அவங்களோட முடிவு வந்து கடைசி பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஒரு கவலையான நிலைமை, இறை மறுப்பாளர். அதே மாதிரி அவங்கள சரியா வழி நடத்திருந்தாங்கன்னு சொன்ன அந்த யமனை நாட்டை சேர்ந்த அந்த கணவருடைய மாமி, அந்த கணவர் உண்மையான இஸ்லாம்னு சொன்னா என்னது, குர்ஆன் என்னன்னு பாரு, நீ தேடுற அரசியல் இங்கே தான் இருக்கு, உங்களுக்கு தேவையான யூனிவர்சல் வேல்யூஸ் வேணுமா, ஹியூமன் ரைட்ஸ் வேணுமா, பெண்களுக்கு சொத்து உரிமை வேணுமா, ஒரு அரசியல்வாதி அரசியல் தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கணும், எல்லாமே இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு இவங்க சியாவையும் அதை இதையும் பார்த்துட்டு கடைசிக்கு இவங்க மறுக்காம உண்மையை சொல்ல போனா இவங்களோட ஐடென்டிட்டியை வந்து இவங்க தொலைச்சி இறைவனை விட்டு வெகு தூரமா இன்றைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க இதுல விளங்கிட்ட விஷயங்கள் என்னன்னு கட்டாயம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. முக்கியமா இவங்க ஒரு ஸ்பையா அப்படி இருந்தா அதுக்கு ஆதாரம் என்ன இருந்தா கட்டாயம் வந்து அதை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி இவங்க ஒரு சுன்னி பிரிவை சார்ந்த முஸ்லீமா, அப்படி இல்லாட்டி இவங்க ஷியாவா, அப்படி இல்லாட்டி ஜயனிஸ்டா, அப்படி இல்லாட்டி ஜூவா, முக்கியமா இல்லாட்டி இவங்க வந்து ஸ்பையா அப்படின்னு சொல்றது உங்களுக்கு எந்தெந்த ஆதாரம் இல்லாட்டி உங்களுக்கு எப்படி விளங்கிச்சோ அதை கமெண்ட் செக்ஷன்ல கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.